ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது நம்ம சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். இந்த சிறப்புக்குரிய நாளில் நம்ம ஒரு மிகுதமான கலிமாவை ஓதப்போகிறோம். சுபஹானல்லாஹ், இதை விட வந்து நம்ம நன்மையில் மிகுதமானதை நீங்கள் தேடவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்புக்குரிய கலிமா. இந்த கலிமாவை ஓதிவிட்டால் போதும், உங்களுக்காக வந்து உங்களுக்காக வந்து அல்லாஹுடைய படைப்பினங்கள் கூட உங்களுக்கு துவா செய்யும். அவ்வளோ சிறப்புக்குரிய கலிமா. இந்த கலிமாவை ஓதுபவர்களுக்கு இரவு பகல் முழுவதும் இபாதத் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த அளவுக்கு நன்மையை அல்லாஹ் எழுதுறான். இதை மிஞ்சக்கூடிய நன்மை இந்த உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த கலிமாவை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வரி இருக்கும். சின்ன சின்ன கலிமா தான். எல்லா கலிமாலையுமே லா இலாஹா இல்லல்லாஹுவே மையப்படுத்தியே வந்திருக்கும். நம்ம அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு கலிமா பார்த்துருக்கோம். இது அது கிடையாது, இது வேற புதுசு. இதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இப்போ அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒன்று ஒன்றையும் நம்ம சொல்லும் போதே பத்து முறை கையோட ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா நம்ம கேட்ட கையோடவே இபாதத் செய்த நன்மையும் நம்ம கிடச்சிரும். அதில் முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு அதத ரிலாஹு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹுடைய பொருத்தத்தின் அளவுக்கு நான் அவனை வந்து லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு நான் சொல்கிறேன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹுவை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் எத்தனை தடவை அதை சொல்கிறேன்னா, அவன் எந்த அளவுக்கு வந்து பொருந்தி கொள்வானோ அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அல்லாஹுடைய பொருத்தத்தின் அளவுக்கு நமக்கு நன்மை எழுதப்படும். ஒரு தடவை லா இலாஹா இல்லல்லா சொன்னாவே வானம் பூமியை விட அதிகமான நன்மை கிடைக்கும்னா, அல்லாஹுடைய பொருத்தத்தின் அளவுக்கு சொன்னால் இன்னும் மலை போல நன்மை நமக்கு கிடைக்கும். அப்போ முதல்ல இதை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு அடுத்த களிமாவை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏழு களிமா வரும். முதல்ல நம்ம இதை ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு அததரிலாஹு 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 லா இலாஹா இல்லல்லாஹு அததரிலாஹு. அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு ஜீனத்த அர்ஷிஹி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அர்ஷுடைய கணமளவுக்கு நான் லா இலாஹா இல்லல்லா சொல்கிறேன்னு அர்த்தம். அர்ஷுடைய கணம் எவ்வளோ இருக்கும்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம லா இலாஹா இல்லல்லா சொன்னோம்னா எவ்வளோ நன்மை இந்த நாளில் கிடைக்கும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. இரவு பகல் முழுவதும் நீங்கள் அமல்கள் செய்வதை விட இந்த நன்மை மிகைத்ததாக ஆகிவிடும். இப்போ இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு ஜீனத்த அர்ஷிஹி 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 லா இலாஹா இல்லல்லாஹு ஜீனத்த அர்ஷிஹி.
லா இலாஹா இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி, லா இலாஹா இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி அப்படின்னா படைப்பினங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு லா இலாஹா இல்லல்லாஹ் ஓதுறேன்னு அர்த்தம். படைப்பினங்களுடைய எண்ணிக்கைனா என்ன அர்த்தம்? அல்லாஹு படைச்ச எல்லாமே படைப்பினங்கள் தான். மனிதர்களும் படைப்பினங்கள் தான். மரம், செடி, கொடி, வானத்தில் இருக்கிறது அனைத்துமே படைப்பினங்கள். அந்த எண்ணிக்கை அளவுக்கு நம்ம லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை ஓதுறோம்னு அர்த்தம். இதை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, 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 லா இலாஹா இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி. அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ சமாவாத்திஹி அப்படின்னா வானங்கள் நிரம்பக்கூடிய அளவுக்கு நான் லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை சொல்கிறேன்னு அர்த்தம். வானங்கள் நிரம்பணும்னா வானத்துல எவ்வளோ காலி இடம் இருக்கும், அத்தனை அளவுக்கு நம்ம வந்து இந்த கலிமாவை சொல்கிறோம். இந்த அளவுக்குலாம் ஆயுசு முழுவதும் நம்மளால் கலிமாவை சொல்லவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த நன்மை நமக்கு இதில் கிடைக்கும். இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ சமாவாத்திஹி, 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 லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ சமாவாத்திஹி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ அர்லிஹி அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூமி நிரம்பக்கூடிய அளவுன்னு அர்த்தம். இந்த பூமியில் எவ்வளோ இடம் இருக்குது அத்தனை இடத்தையும் நிரப்பக்கூடிய அளவுக்கு நம்ம லா இலாஹா இல்லல்லா சொல்கிறோம். சுபஹானல்லாஹ். நினைத்து பாருங்கள், இந்த பூமியை நம்ம சுற்றி கூட பார்க்க முடியாது நம்மளுடைய ஆயுசில். அப்படி இருக்கும்போது பூமி நிரம்பக்கூடிய அளவுக்கு நம்ம சொன்னோம்னா மறுமை நாளில் இதைவிட நன்மை ஏதாவது இருக்கா? சுபஹானல்லாஹ். இதை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ அர்லிஹி, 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 லா இலாஹா இல்லல்லாஹு மில் அர்லிஹி, லா இலாஹா இல்லல்லாஹு மில் அர்லிஹி, லா இலாஹா இல்லல்லாஹு மில் அர்லிஹி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ மா பைனஹுமா அப்படின்னு என்ன அர்த்தம்னா வானம் பூமிக்கு இடையில் உள்ள அத்தனை காலி இடம் அப்படின்னு அர்த்தம். அப்போ வானத்தில் இருக்கிறதுக்கு சொல்லிட்டோம் லா இலாஹா இல்லல்லா, பூமியில் இருக்கிறதுக்கு சொல்லிட்டோம் லா இலாஹா இல்லல்லா. அப்போ வானத்துக்கு பூமிக்கு நடுவில் எவ்வளோ காலி இடம் இருக்குது, அத்தனை இடம் அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா லா இலாஹா இல்லல்லா சொல்கிறோம். இப்போ இதை ஓதிக்கொள்ளுங்க. அப்போ வானம் பூமி ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடம் ஒட்டு மொத்தமாக நம்ம லா இலாஹா இல்லல்லா கலிமாவை சொல்லி நம்ம நிரப்புறோம். சுபஹானல்லாஹ். இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ மா பைனஹுமா, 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 லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ மா பைனஹுமா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக்க மகஹு அப்படின்னா அவனுக்கு அவன் போன்ற அளவுன்னு அர்த்தம். அப்படின்னா அல்லாஹுடைய அளவு அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா களிமா சொல்கிறோம்னு அர்த்தம். அப்போ நம்ம ஒருத்தவங்களை புகழ்கிறோம் சரி, அவங்களுடைய தகுதிக்கு புகழ்கிறோமான்னு பார்த்தா கிடையாது. அதனால தான் வந்து அல்லாஹுவை புகழ்வதற்கு அல்லாஹுடைய அளவு அளவுக்கே நம்ம புகழ்கிறோம். இதை ஓதிக்கொள்ளுங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம நன்மையே வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ மிகுதமானதாக இருக்கும். சுபஹானல்லாஹ். இப்போ இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மஹஹு, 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 லா இலாஹா இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மஹஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அன்னைக்கு செய்ய வேண்டிய தொழுகை, dhikr, துவான் எல்லாமே தனித்தனியாக சிறப்புகளோடு போட்டிருக்கோம். நீங்கள் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், இன்ஷா அல்லாஹ் கிளிக் பண்ணி பாருங்கள். இதை ஓதுன மாதிரி அதையும் ஓதி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.